இங்க பாருங்க, நான் சொல்றபடி நீங்க செஞ்சா போதும். முன்பணமா இதுல 2 லட்சம் ரூபா இருக்கு. நான் சொல்றத நீங்க செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பணம் தாரேன். உங்களுக்கு எப்ப எந்த உதவி வேணாலும் நான் செய்யறேன். என்ன சொல்றீங்க?
ஆ
ம்
கொடுங்க. சொல்லுங்க, இப்ப நாங்க என்ன செய்யணும்?
ம் இப்ப அவ்வளவுதான்.
இல்லைங்க, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் செய்ய முடியாது. முதல்ல நீங்க கிளம்புங்க. இந்தாங்க பணத்தை புடிங்க, புடிங்க, புடிங்க பணத்தை. அந்த துர்கா எனக்கு பிடிக்காதவதான். அவளை நான் பழி வாங்கணும்னு கூட நினைச்சிருக்கேன். கண்டிப்பா ஒரு நாள் பழி வாங்கவும் செய்வேன். அதுக்காக இப்படி ஒரு பொய்ய சொல்லி அந்த பொண்ணு மேல நான் அபாண்டமா பழி போட மாட்டேன். இல்லைங்க, இது ரொம்ப தப்புன்னு தோணுது. நீங்க தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க. முதல்ல கிளம்புங்க.
ஆக நான் சொல்றத நீங்க செய்ய மாட்டீங்க.
ஆஹா
நான் சொல்றத நீங்க செஞ்சுதான் ஆகணும். இந்தாங்க பணத்தை புடிங்க.
அம்மா, நான் என்ன சொல்றேன்?
சொல்றத கேளுங்க, வாங்குங்க.
அதுக்காக இப்படி ஒரு பொய் சொல்லணுமா?
அட என்ன மணி பொய் பொய்ன்னு நாட்டுல எவன் தான் பொய் சொல்லல? நம்ம கைக்கு 4 காசு வருது, புத்திசாலித்தனமா சம்பாதிச்சுக்க தெரியாம இப்படி கிறுக்குத்தனமா யோசிச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? வேலைக்கே ஆகாது. இந்த பாருங்க, அந்த புள்ள துர்காவை பத்தி நீங்க சொல்ல போற பொய்ய வச்சுதான் எங்க அண்ணன் குடும்பத்தோட தலையெழுத்தையே நான் மாத்த போறேன்.
நீங்க சொல்ற மாதிரி கோயில்ல காப்பு கட்டுற விஷயமா வேணா நான் பேச்சு கொடுக்குறேன். அதை தான் அவர் நல்லா காது கொடுத்து கேட்பாரு. ஆனா லட்சுமி சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேரையும் அவர் ஏதாவது பண்ணிட்டாருன்னா, ஏன்னா அவர் எவ்வளவு பெரிய கோபக்காரர்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல.
உங்களுக்கு எதுக்கு அந்த கவலை? அதுக்கு நான் உத்தரவாதம். போதுமா? உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராம அதே நேரத்துல உங்க கைக்கு பணம் வந்து சேர்றதுக்கும் நான் பொறுப்புங்கய்யா. என்ன நம்புங்க.
அம்மா, துர்கா ஒரே ஒரு முறை கருவை கலைச்சிட்டான்னு நான் ஆரம்பிச்சு மட்டும்தான் வைப்பேன். அதுக்கப்புறம் நடக்க போற பிரச்சனைய நீங்க தான் பாத்துக்கணும்.
அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாமணி. நான் சொன்ன மாதிரி நீங்க வெறுமனை கொளுத்தி போட்டா மட்டும் போதும். அதுக்கப்புறம் நடக்க போறதையெல்லாம் இந்த கோகிலா பாத்துப்பா.